இந்த நண்டை பற்றி எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரில. ஆனால் என்னோட லைஃப்லேயே நான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த நண்டு இன்னைக்கு தான் சாப்பிட போகிறேன். வலையில இந்த நண்டை பார்த்ததுமே மீன் பிடிக்கிறவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாயிரும். ஏன்னா இந்த நண்டோட ரேட் அப்படி. எவ்வளோ ரேட் இருக்குன்னு சொல்லிட்டு கடைசியில் சொல்கிறேன், வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. இன்னைக்கு எனக்கு ஜாக்பாட் அடிச்சிருக்கு. ஏன்னா இந்த நண்டை நான் சாப்பிட போகிறேன். காரணம், இந்த நண்டு வந்து குட்டி ஆயிடுச்சு. இந்த குட்டி ஆயிடுச்சுன்னா இதுக்கு வந்து சேல் ஆகாது. சேல் ஆகாது மீன்ஸ் ரேட் அதிகமாக போகாது. ஒன் கேஜிக்கு மேலே இருந்தால் தான் இதுக்கு மதிப்பே. ஸோ எதுக்கு கம்மி ரேட்டுக்கு கொடுக்கணும், சாப்பிட்றலாம்னு சொல்லிட்டு எங்க அத்தா எனக்காக எடுத்துட்டு வந்துட்டாங்க. இந்த நண்டோட அந்த பல்லெல்லாம் பாருங்களேன், மனுஷ பல்லு மாதிரி இருக்குல்ல, கடவா பல் மாதிரி, அவ்வளோ ஸ்ட்ராங்கு. கையை கொடுத்தோம்னா கையை துண்டாக்காம கை வெளியில வராது அந்த அளவுக்கு. ஸோ ரொம்பவே கவனமா இதை வந்து பிடிச்சதுமே கை கால்லாம் கெட்டி வச்சிருவாங்க. ஸோ இதுல வந்து ஒரு கால் வேற குட்டி கால் உடஞ்சிருச்சு. இந்த மாதிரி நண்டுக்கு மெயினே இதோட கால் தான். இது கால் உடையாம கொண்டு போனாதான் கடையில வாங்கிப்பாங்க. ஸோ இன்னைக்கு எங்க அத்தாவே அவிச்சு கொடுத்தாங்க. நண்டு கிரேவி வச்சு சாப்பிட்றதுக்கும் இப்படி நண்டை பிடிச்சிட்டு வந்து ஃப்ரெஷ்ஷா அப்படியே தண்ணியில போட்டு அவிச்சு சாப்பிட்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. நீங்க நண்டு வாங்குனீங்கன்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. அண்ட் இந்த நண்டோட ரேட் என்ன தெரியுமா? ஒன் கேஜி இந்த நண்டோட ரேட்டு மூவாயிரத்தி இரநூறுவாயில இருந்து நாலாயிரம் ரேட் கூட போகும் அதோட வெயிட்டை வச்சு. என் லைஃப்லேயே ஃபர்ஸ்ட் டைம் இந்த நண்டை வந்து ட்ரை பண்ண போறேன். இந்த நண்டோட பேர் என்னன்னு தெரிஞ்சா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நான் இதுக்கு முன்னாடி இந்த நண்டை பார்த்துருக்கீங்களா, நீங்க சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லுங்க. யாரெல்லாம் ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து என்னோட வீடியோ பாக்குறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்ஷால்லா அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். Stay tune. அஸ்ஸலாமு அலைக்கும்.